பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. kallakurichi மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஷச்சாராயம் குடித்து நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி வலைத்தளங்கள்லையும் சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மரக்காணம் பக்கத்துல செய்யூருங்கிற கிராமத்துல ஒரு முப்பது பேர் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்திருக்காங்க. நூத்தி எட்டு பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க அந்த டைம்ல. அப்பவே அன்றைக்கு இருந்த முதல்வர், இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்தில் விஷச்சாராயம் இனிமேல் ஒரு சொட்டு கூட இருக்காது, அதை விற்பனை செய்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு அன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் இதே கருத்து சொன்னார். ஆனா ஒரு ஒரு ஆண்டு கழித்து இப்ப kallakurichiயில அதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க. அதுல ஒரு இருபத்தி மூணு பேருக்கு மேல கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. இப்பயும் அதே முதல்வர் என்ன சொல்றாருன்னா, விஷச்சாராயம் விற்றவர்களை கண்டுபிடித்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், கடுமையான தண்டனை வழங்குவேன், அவர்களை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு திரும்பியும் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் தொடர்கதையா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நடக்கிற ஒவ்வொரு தடவையும் முதல்வர் இதே கருத்தை தான் வலியுறுத்திட்டு இருக்காரு. இது என்ன நடந்துச்சுன்னா, kallakurichiயில சுரேஷ் என்பவர் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு வீட்டுல படுத்திருந்தவர் திடீர்னு கண் எரிச்சலா இருக்கு, வயிறு வலிக்குது அப்படின்னு மருத்துவமனைக்கு போயிருக்காரு. போன இடங்கள்ல அவரு காலமாயிட்டார். அந்த இறப்பு செய்தி கேட்டு அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதற்கு இடையில அந்த kallakurichi மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியாளர் சரவண்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, இது கள்ளச்சாராயத்தால சாவு சாவு கிடையாது, இது வந்து அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு வயிற்று வலியினால் அவர் இறந்திருக்காரு, இதுதான் நடந்ததே தவிர இது கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு ஆணித்தரமா மக்களிடையே எடுத்து கருத்து சொல்றாரு. அந்த சாவு வீட்டுக்கு வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, திரும்பவும் அதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. சுரேஷ் எந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்தி உயிரிழந்தாரோ அதே கள்ளச்சாராயத்தை தான் அங்க வீட்டுக்கு வந்த உறவினர்கள் வாங்கி அருந்துடுறாங்க. அவங்க மட்டும் இல்லாம அந்த ஊர்ல உள்ள மக்களும் அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி அருந்தி கண் எரிச்சலா இருக்கு, வயிறு வலிக்குது, வயிறு காந்துது அப்படின்னு உருண்டு புரண்டு மருத்துவமனைக்கு ஓடுறாங்க. kallakurichi மருத்துவமனையில ஒரு இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க. அதே மாதிரி சேலத்துல ஒரு பதினஞ்சு பேரு, ஜிப்மர் மருத்துவ ஒரு மூணு பேரு, இப்படி ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது பேர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. ஆனா அந்த கலெக்டர், அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இது வந்து கள்ளச்சாராயம் தான், இது யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு ஒரு கருத்தை வலியுறுத்தி இருந்தாருன்னா மக்கள் உஷாராயிருப்பாங்க. அந்த சாராயம் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. சாராயம் பக்கம் போகாம எங்க போவாங்க, டாஸ்மாக் கடைக்கு போய் ஏதாவது ஒரு கோட்டரோ வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்க, உயிரோட அது இருந்திருப்பாங்க. ஆனா அவரு ஆணித்தரமா அது மறுத்ததுனால அது நல்ல சாராயம் வந்து அது விஷச்சாராயம் இல்லை, கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சு நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நூத்தி எட்டு பேருக்கு மேல இன்னைக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதுலயும் நிறைய பேர் வந்து உயிரில் ரொம்ப போராடிக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. இன்னமும் அவங்களுடைய இறப்பு எண்ணிக்கை அதிகமாகவும் சொல்றாங்க. இது வந்து விழுப்புரம் மாவட்டத்திலையும் kallakurichi மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலும் ஒரு தொடர்கதையாக நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கத்தில் உள்ள அஞ்சு மாவட்டங்களுக்கும் kallakurichi மாவட்டத்துல இருந்துதான் அந்த கள்ளச்சாராயம் விற்பனைக்கு போகுது அப்படிங்கிறாங்க. இதை விற்பனை செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக காரங்க. கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு அந்த பகுதியோடைய கிளை செயலாளர், திமுகவுடைய கிளை செயலாளர், அவர் தான் அந்த ஏரியால இந்த கள்ளச்சாராயத்தை வித்துட்டு இருக்காரு. அவர் மேல ஏற்கனவே போலீஸ்ல ஒரு நாற்பது வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வழக்கு இருந்தாலும் அவர் தொடர்ந்து இதே மாதிரி செயல ஈடுபட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லாம அவருக்கு மேல உள்ளவங்க அவங்களும் திமுக காரங்க தான். சுத்தி இருக்கிற எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கள்ளச்சாராயத்தை வித்து அதன் மூலமா வருமானத்தை ஈட்டிட்டு இருக்காங்க. நிறைய கேஸும் வழக்கும் பதிவாயிருக்கு. ஆனா இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இதுக்கு மேல இருக்கிற ரிஷிவந்தம் தொகுதியுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திக், அதே மாதிரி சங்கராபுரம் எம்எல்ஏ அவரு ரெண்டு பேரும், அதாவது உதயசூரியன், இந்த ரெண்டு பேருக்கும் அவங்க தான் வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள். ரெண்டு பேருமே kallakurichi மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர்கள். இவங்களுக்கு தெரியாம அங்க வந்து ஒரு புல்ல கூட புடுங்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்பனை ஆயிட்டு இருக்கு, ஐந்து மாவட்டங்களுக்கு இங்க சப்ளை ஆகிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அவருக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் தெரியும். ஆனா யாருமே அதை கண்டுக்கல. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு இங்க இருந்து மாமூல் போகுது, அந்த மாமூலை வாங்கிக்கிறாங்க. அதனால யாரும் கண்டுக்காம இருக்காங்க. ஏதாவது தவறு நடக்காத வரைக்கும் சரி, மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு கேள்வி எழும்பல, அது நார்மலா நடந்துட்டு இருக்கு. ஆனா திடீர்னு இந்த மாதிரி ஒரு சாவுன்னு வரும்போதுதான் பெரிய பிரச்சனையாகி பெரிய ஒரு வழக்காகி இன்னைக்கு பேசு பொருளா ஆயிருக்கு. இன்னைக்கு தமிழகம் முழுக்க இன்னைக்கு kallakurichi தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் வந்து திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து இதை வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுராந்தகத்தில் நடந்த போதே அவர் அதோடைய முயற்சியை கைவிடாம தொடர்ந்து ஒரு ஒரு அதாவது மாவட்ட ஆட்சியாளர்களையும் சரி, போலீஸ் அதிகாரிகளையும் சரி, அவங்களை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தி இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்திருக்காது. ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அவரும் கூட சேர்ந்து அவங்களுக்கு தெரிந்த மாதிரி தான் இன்னைக்கு எல்லாருமே பேசிக்கிறாங்க. சும்மா பத்து இறந்தவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தா போதுமா? அதோட அவங்களுடைய குடும்பம் போதுமா? அந்த உயிர் திரும்ப வருமா? இன்னைக்கு சாதாரணமா ஒரு பனைமுறை தொழிலாளி மரத்துல இருந்து கீழே விழுந்து மரணம் அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இழப்பு கிடையாது, ஒன்னும் கொடுக்கறது இல்லை அரசாங்க அரசாங்கத்திலிருந்து. அதே மாதிரி தீ விபத்துல யாராவது பாதிக்கப்பட்டு உயிரிழந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் கொடுக்குறாரு. சாலை விபத்துல உயிரிழக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயம் விற்கிறதே முதல்ல தவறு, அதை அருந்துவது அதை விட தவறு. அதை அருந்தி உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா இதே மாதிரி வேடிக்கை எந்த மாநிலத்திலேயாவது இருக்குமா, இல்ல எந்த நாட்டிலேயாவது இருக்குமா? இதெல்லாம் ஒரு ஒரு முதல்வர் மக்களுக்கு செய்யணும் ஆசைப்படுறாரு, அதுவும் நல்ல விஷயத்துக்கு செஞ்சுட்டு போலாமே. கள்ளச்சாராயம் குடிச்சு மரணம் அடைஞ்ச குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்கன்னா அவர் அந்த தொழிலை ஊக்குவிக்கிறாரா, இல்ல இந்த மரணத்தை நியாயப்படுத்துறாரா? இப்படிதான் என்ன தோணுது. அதனால நம்ம தமிழக முதல்வர் இரும்பு கரம் கொண்டு அடக்குறாரோ என்னத்தை அடக்குறாரோ, இனிமேல் இந்த மாதிரி விஷச்சாராயம் சாவு மரணம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடாது அப்படிதான் எல்லாருமே விரும்புறாங்க, ஆசைப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி கனியாமூர்ல வந்து ஒரு பள்ளி மாணவி அதே kallakurichi மாவட்டத்துல உயிரிழந்து ஒரு பெரிய மர்மமான முறையில் அந்த பொண்ணு இறந்துச்சு. அது பெரிய ஒரு சம்பவமா இருந்துச்சு. அப்ப அதை அப்ப வந்து அந்த kallakurichi வந்து ஒரு பெரிய பரபரப்பா இருந்துச்சு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வந்துச்சு. இன்னமும் அந்த சமூக வலைத்தளம் இருக்கு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இதை இந்த கலவரத்தை அடக்குவதற்கு ஒடுக்குவதற்கு எஸ்பி மோகன்ராஜ் என்கிறவரை அங்க கொண்டு வராங்க. எஸ்பி மோகன்ராஜ் ஒரு நேர்மையான அதிகாரி. சென்னை, மதுரை, சேலம் போன்ற பல பெரிய பெரிய நகரங்கள்ல பணியாற்றியவர், சட்டம் ஒழுங்குல இருந்தவர், ஊழல் ஒழிப்புத்துறையில் இருந்தவர். ஒரு நேர்மையான அதிகாரியை கொண்டு அங்க வைக்கிறாங்க. அவர் வந்த இடத்துல அந்த கலவரத்தை அவருடைய முயற்சினால கலவரத்தை அடக்கிறார். நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த kallakurichi மாவட்டங்கள்ல இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஆறா ஓடுறத பாக்குறாரு, பார்த்து கூப்பிட்டு கண்டிக்கிறார். அதை விற்கிறவனையும் கண்டிக்கிறாரு, அதை தயாரிக்கிறவனையும் கூப்பிட்டு கண்டிக்கிறாரு, கைது செய்யறாரு, அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறார். ஆனா அதுக்கு மேல இருக்கக்கூடிய சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் மற்றும் அமைச்சர் நேரு, அப்புறம் ஏவா வேலு, இவங்க தலையிட்டு அவங்கள வந்து நீ அந்த மோகன்ராஜை கூப்பிட்டு இனிமேல் இந்த விஷயத்துல நீ தலையிடாத, கள்ளச்சாராயம் நடக்கிற விஷயத்திலேயோ அவங்களை கைது பண்றதுலயோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கண்டிப்பான ஒரு ஆணையை பிறப்பிச்ச உடனே இவர் மனசுல நினைச்சிட்டு இருக்காரு, என்னைக்காவது இந்த விஷச்சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஒரு நிறைய உயிரிழப்பு நிச்சயமா வரும், அது நம்ம இருக்கும் போது இந்த படுபாதக செயல் நடக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிடணும், ஏன்னா நம்முடைய முயற்சியை பூரா அரசியல்வாதிகள் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியே போயிடுறாரு. ஆனா அவர் நினைத்த மாதிரியே இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ஒன்பது உயிர் அங்க பலி போயிருக்கு. இந்த அந்த மோகன்ராஜ்ங்கிறவர் எஸ்பியா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த பலி பூரா அவருக்கு போயிருக்கும். அதுல தான் அவர் யோசித்து முன்கூட்டியே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியே போயிட்டார். அவர் இன்னைக்கு நினைக்கிறார், நான் அன்னைக்கே சொன்னேன் யாரும் கேட்கல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, எல்லாம் உஷாரா இருப்போம்னு சொல்லலாம், யாருமே கேட்கல, என் பேச்சை யாரும் ஒரு அலட்சியம் எடுத்துக்கிட்டாங்க, இனி யாரும் மதிக்கல, என்னுடைய சொல்லுக்கு அரசியல்வாதிகளை வந்து தடுத்தாங்களே தவிர எனக்கு ஒரு எனக்கு ஒரு மதிப்பு கொடுத்து நான் சொல்ற கோரிக்கை ஏத்துக்கல. ஆனா இன்னைக்கு நடந்திருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எஸ்பிஏவும் மாவட்ட கலெக்டரையும் இடமாற்றம் செய்து என்ன பிரயோஜனம்? நாற்பத்தி ஒன்பது உயிர் திரும்ப வந்துருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாவம் அந்த கணவனையோ தந்தையோ பெரியவர்களை இழந்த குடும்பத்தில் உள்ளவங்கள கதறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் நமக்கே கண்ணீர் வருது. ஒரு பையன் அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, டென்த் படிக்கிறான், இறந்துட்டாங்க, நான் என்ன பண்ண போறேன், எனக்கு யாரு காப்பாத்துவார், நான் எப்படி படிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டு கதறான். இது வந்து பாக்குற ஒரு கள்ளஞ்சக்காரன் கூட அப்படியே இலகிடுவான். அந்த அளவுக்கு அங்க சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் வந்து அரசியல்வாதிகள் வந்து இது வரைக்கும் வைகோவா இருக்கட்டும், கூட்டணி கட்சி இருக்கிற கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், திமுக கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்டா இருக்கட்டும், யாருமே இது வரைக்கும் அதை கண்டனம் தெரிவிக்கல. திருமாவளவன் ஏன்னா இன்னைக்கு பலியான நாற்பத்தி ஒன்பது ஊர்ல நிறைய பேரு பட்டியல இனத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க. ஏழைப்பாளைங்க அன்றாடம் சம்பாத்தியம் பண்ணி அதுல தன்னுடைய வருமானத்தை, சொற்ப வருமானத்தை டாஸ்மாக் கடையில கொடுத்தா நூத்தி ஐம்பது ரூபா ஆகும், இங்கன்னா வெறும் அறுபது ரூபா தான் அப்படின்னு இந்த அறுபது ரூபாய்க்காக அந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறவங்க அவங்க தான் இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. அந்த திருமாவளவனே அது கடுமையான ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கல. நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அவ்வளவுதான். அதோட அவருடைய நிறுத்திக்கிட்டார். ஏன் திராவிட முதல்வரை எதிர்த்து எதிர்த்து பேசுறதுக்கு அவங்களுக்கு பயமா, இல்ல அடுத்த தேர்தலில் தனக்கு தொகுதிகள் கொடுக்க மாட்டாங்கிறது ஒரு அச்சமா, ஏன் இப்படி இருக்காங்க? கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளுமே இதை வேடிக்கை தானே பாக்குறாங்க. யாருமே அதுக்கு வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவரு வந்து எதிர்த்து பேசுறாரு, நேரில் போய் பார்த்தாரு. பார்த்து வந்து இதை வந்து இந்த செயல் நடக்கிறதுக்கு காரணத்துக்காக முதல்வர் வந்து உடனடியாக பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாரு. சீமானும் வலியுறுத்துறாரு. நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என் ஆர் தனபாலன் அவர்களும் வலியுறுத்தியிருக்காங்க, உடனடியாக முதல்வர் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு என் ஆர் தனபாலன் தன்னுடைய அறிக்கையில கூறியிருக்காங்க. இப்படி நிறைய கட்சிகள், எல்லா கட்சிகளும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. பிஜேபியில இருந்து அண்ணாமலை ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு, கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் ஏன் வாய் மூடி மௌனியா இருக்கிறாங்கன்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலின் நேர போயிருக்காரு, போய் பாக்குறாரு, உயிரிழந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் காசோலையை கொடுக்குறாரு, அதோட அவர் வேலை முடிஞ்சு வந்துடுறாரு. விஜய், தமிழக மக்கள் கழக தலைவர் விஜய் அவரும் போயிருக்காரு, போய் அங்க மருத்துவமனையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற அவங்க எல்லாம் பார்த்து ஆறுதல் கூறுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் நாளைக்கு போறதா சொல்றாங்க, நாளைக்கு பார்ப்போம் அவர் போறாரா இல்லையான்னு. ஆனா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய செயல். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க போன எலெக்ஷன் பிரச்சாரத்தோட சொல்றாங்க, அதாவது தமிழகத்துல தான் வந்து இளம் விதவைகள் நிறைய இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் டாஸ்மாக் கடை, நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக் கடையை உடனே இழுத்து மூடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு அந்த அம்மா வாயை திறக்கலையே. இப்போ நாற்பத்தி ஒன்பது ஒரு உயிர் பறி போயிருக்கு. எம்பி கனிமொழி வந்து என்ன சொல்ல போறாங்க இதுக்கு? இதுக்கு வந்து அதிமுக ஆட்சி தான் காரணம்னு சொல்லுவீங்களா? நீங்க சொன்னீங்களே டாஸ்மாக் கடையினால தான் இளம் விதவைகள் நிறைய வர்றாங்கன்னு, இன்னைக்கு உங்க ஆட்சியில தானே இது நடந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பு? அதுக்கு நீங்க காரணம் சொல்லி சொல்லித்தானே ஆகணும். அதோட கவிஞர் வைரமுத்து, கெட்ட சாராயம் நல்ல சாராயமா, கடையில விற்கிறது நல்ல சாராயமா, இது வந்து கள்ளச்சாராயத்தை கெட்ட சாராயங்கிறாரு. அவர் திரைப்படத்துறையில இருந்து கவிதை எழுதுறதை விட்டுட்டு பாடல் எழுதுறதை விட்டுட்டு என்னமோ திமுக ஆட்சிக்கு கொடி பிடிக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு கவிதையை வெளியிட்டிருக்காரு. வலைத்தளங்கள்ல அது இருக்கு, எல்லாருமே கண்டிக்கிறாங்க. அவர் எழுதின கவிதைகளை அந்த அவருடைய கமெண்ட்ஸை பார்த்தா தெரியும், அவ்வளவு பேருமே காரி துப்புறாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஆறுதல் சொல்ல வார்த்தை இல்லாம இறந்த, அதாவது துயரத்தை சந்தித்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூட வழி இல்லாம ஆட்சியை தூக்கி பிடிக்கிற அளவுக்கு வைரமுத்து தன்னுடைய கவிதைகளை அந்த வரிகளை எழுதியிருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. அதுல இப்ப ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு தெரியுமா? திமுக வந்து இப்ப நாற்பதுக்கு நாற்பதுல வெற்றி பெற்றுட்டாங்க, இந்த வெற்றியை பொறுக்க முடியாம பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சதிதான் இந்த உயிரிழப்பு, கள்ளச்சாராயம் விற்பனை, அவர்களே வேண்டுமென்றே இந்த கள்ளச்சாராயத்தை ஊத்தி கொடுத்து இத்தனை உயிரை பழி வாங்கியிருக்காங்க, திமுக ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த மூணு கூட்டணியும் சேர்ந்துதான் இந்த செயலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு வெக்கம் இல்லாம ஒரு மனிதாபிமானம் இல்லாம ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு கண்டிக்கத்தக்க செயல். கரூர்ல எப்படி செந்தில் பாலாஜி வந்து அந்த மாவட்டத்தை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சு இருந்தாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் தன்னுடைய கண்ட்ரோல்ல அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை, ஒட்டுமொத்த மாவட்டத்தை தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வச்சிருக்காரு. செந்தில் பாலாஜி மாதிரி கரூர்னா செந்தில் பாலாஜி, கள்ளக்குறிச்சினா வசந்தம் கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு செயல்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மிகவும் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. இது மக்களாகிய நீங்கள் இப்ப நீங்க நிறைய வலைத்தளங்கள் இதையும் பார்க்கிறோம். ஏன்டா திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், ஏன் நாற்பது தொகுதியிலும் அவங்க வெற்றி பெற வச்சோம் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் வருந்துறாங்க. அந்த அளவுக்கு இதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி தான். இதுக்கு திராவிட மாடல் ஆட்சியுடைய முதல்வர், அவங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? இதே மாதிரி சம்பவம் தொடருமா? இல்லை முதல்வர் சொன்ன மாதிரி இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்ற மாதிரி இனி கள்ளச்சாராயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.